Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்று சொல்லி தான் கொடுத்தோம், ஒன்பதாம் நம்பர் திரும்ப நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்கிறக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி திரும்ப ஒன்பதாம் நம்பர் வந்து நமக்கு சூப்பராக வின்னிங் கிடச்சிது. நமக்கு என்ன தனமாக சொன்னால் நேற்று வந்து நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மறுபடியும் ஒரு ஒன்பதாம் நம்பர். ஏன்னா நமக்கு நேற்று ஆடினது இப்போ பூராமே உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் தான். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, சரிங்களா? இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா திரும்ப ஒரு ஒன்பதாம் நம்பர் ரிட்டன் அடிப்பாங்க, அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொன்னால் திரும்ப ஒரு ஒன்பதாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். ஒன்பதாம் நம்பர் வந்துச்சு. அதே மாதிரி எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு அருமையான வின்னிங் சூப்பராக ஒரு மெத்தடில் கிடச்சிது. ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தா அதே மாதிரி ஆடினாங்க, ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காருண்யா இருபத்தி எட்டு உங்களுக்கு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய காருண்யாவுடைய அறுநூற்றி எண்பத்தி ஆறாவது குழுக்கள், சரிங்களா? இதில் நாளைக்கு கொஞ்சம் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. யாருக்காச்சும் டபுள்ஸ் இருக்குதா அப்படிங்கிறதே பாருங்கள். ஏன் அப்படின்னா உனக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நூற்றி பதினேழு அப்படின்னு கொடுத்தாங்க. நூற்றி பதினேழு தான் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதை பேஸாக வச்சு நம்ம பார்க்கும்போது மேபி ஒருவேளை நாளைக்கும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா போன வாரம் நமக்கு வந்து எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு இது வந்து நமக்கு என்னவாக கொடுத்தாங்கன்னா போன வாரம் ரிசல்ட்டாக கொடுத்தாங்க, சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகணும், மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு இது ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம், கொஞ்சம் வாய்ப்பு இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த நம்பர் கொடுக்குறோம், சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு போன வாரம் நமக்கு ஆடினாங்க இல்லையா? போன வாரம் காருண்யாவில் ஐநூற்றி எ எட்நூற்றி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு இல்லையா? இதுதான் நமக்கு போன வாரம் ஆடினாங்க இல்லையா? எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு தான் நமக்கு போன வாரம் காருண்யா ஆடினாங்க இருபத்தி ஒன்றாந்தேதி இல்லையா? அதே மாதிரி மறுபடியும் நமக்கு இந்த இருபத்தி எட்டாம் தேதி வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் வந்து நமக்கு எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ஏ போர்டு வந்து எனக்கு ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் ஏழாம் நம்பர் வருது அப்படின்னா எட்டுக்கு ஏழு வருங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏழாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெண்டிங் நம்பராகவும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி உங்களுக்கு பெண்டிங் நம்பராக இருக்குங்கன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி உங்களுக்கு பெண்டிங் நம்பரில் மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் நமக்கு ஏ போர்டு எங்கன்னா உங்களுக்கு ஏழாம் நம்பரு வந்து நமக்கு ஏ போர்டுலேயே மேட்ச் ஆகலாம் அப்படின்னு காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறது இப்போ எனக்கு எனக்கு பெஸ்ட்டாக ஏழாம் நம்பர் தெரியுது. ஏன்னா ஏழாம் நம்பர் வச்சா ஏழ்நூற்றி தொ ஒன்பது அப்படின்னு ஏழு ஜீரோ ஒன்பது ஏழ்நூற்றி ஒன்பது அப்படிங்கிற இந்த நம்பர் எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கும் கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு நம்பர் கொண்டு வரோன்னா அது ஸ்ட்ராங்காக இல்லாமல் கொண்டு வர மாட்டோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் எதுக்கு ஒன்றாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா உங்களுக்கு எட்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் மேக்ஸிமம் ஆடுவாங்க. நாளைய பொறுத்த வரைக்கும் அந்த ட்ராவல் அப்படி தான் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு இருக்குது மேலே. அதே மாதிரி அதே மெத்தடை பயன்படுத்தி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்து பாருங்கள், இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது எட்டு ஒன்றுன்னு வந்திருக்கு. நம்ம என்ன கொடுக்க போகிறோம், ஆறு எட்டு ஒன்றுன்னு கொடுக்க போகிறோம், அவ்வளோதான். அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கு அதிகமாக ஒன்றாம் நம்பர் வருது. அதே மேலே பாருங்கள், நமக்கு ஏழு எட்டு ஒன்றுன்னு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், ஏழு எட்டு ஒன்று வந்திருக்கா? அதே நம்பரை கனெக்ட் பண்ணி தான் நம்ம திரும்ப அதே மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது நீங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்க வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க, அதே கணக்கு மேட்ச் ஆகுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம்ங்கிறது என்னோடய கணக்கு. சரிங்களா? உங்களுக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் நமக்கு ஏழாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? ஏ போர்டில். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு எட்டாம் நம்பர் ஜீரோவுக்கு எட்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அது மாதிரி ஏதாவது ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். எனக்கு எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கிற மாதிரி தெரியுது. ஜீரோவுக்கு எட்டுங்கிறது கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. நமக்கு மேலே பாருங்கள், நமக்கு ஜீரோவுக்கு எட்டு தான் கொடுத்துருக்காங்க இங்கேயும். சரிங்களா? நிறைய ஜீரோவுக்கு எட்டு ஜீரோவுக்கு எட்டுங்கிற நம்பர் நிறைய கிடச்சதுனால நம்ம திரும்ப ஜீரோவுக்கு எட்டுங்கிற நம்பர் நமக்கு கிடைக்கலாம் அப்படிங்கிற தோணுது எனக்கு. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஜீரோவுக்கு எட்டு தான் எனக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரியான நம்பராக தெரியுது. உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். ஜீரோ வந்துச்சுன்னா எட்டாம் நம்பர் வந்து, எட்டாம் நம்பர் இருந்தால் ஜீரோ வந்துடும். ஜீரோ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைக்கு ஜீரோவுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. எட்டாம் நம்பர் நாளைக்கு பேசிக்காக ஆடணும் மாதிரி தான் தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்துச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி டபுள்ஸ்க்கு யாருக்காச்சும் வாய்ப்பு இருந்தால் அதையும் கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி ரெண்டுமே நமக்கு டபுள்ஸ் மேட்ச் பண்ணி வர மாதிரி தான் இருந்துச்சு. அறுநூற்றி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரும் நமக்கு டபுள்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி ஏழ்நூற்றி பதினேழு, அதாவது நூற்றி பதினேழுங்கிற டபுள்ஸும் நமக்கு கிடச்சிது. அதெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும்போது மேபி ஒருவேளை டபுள்ஸ்க்கான வாய்ப்புகளும் இருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு நாலாம் நம்பர், நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறோம்னா ஜீரோக்கு நாலு. ஜீரோ வந்துச்சுன்னா ஜீரோக்கு நாலுங்கிறது நமக்கு ஏற்கனவே சொல்லிட்டோம். ஏற்கனவே வந்து நம்ம இங்கே தான் கொடுத்தோம். நம்ம ஜீரோக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருங்க. இந்த மாதம் அதிகமாக ஆடக்கூடிய நம்பரில் ஜீரோக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. நான் அது நம்ம நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டுக்கு, அதாவது ஜீரோக்கு எட்டுங்கிற நம்பரும் அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜீரோவுக்கு நாலுங்கிற நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. சரிங்களா? நீங்கள் வருதான்னு பாருங்கள். ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதாவது ஏ போர்டு ஏழாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் நாலாம் நம்பருங்கிறதும் இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இந்த நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கு கொடுக்குறோன்னா ஜீரோக்கு நாலுங்கிறது நம்ம மேலே நம்ம சொன்னோம். கண்டிப்பாக வந்து நமக்கு நேற்று முந்தா நாள் சொன்னோம். நாலுக்கு வந்து ரெண்டு ஜீரோக்கு நாலு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய நம்பர் நமக்கு ஜீரோக்கு நாலுன்னு வந்துருந்துச்சு. இங்கே பாருங்கள், ஜீரோக்கு நாலுன்னு நமக்கு நிறைய நம்பர் வந்துருச்சு. அதே மாதிரி ஜீரோக்கு நாலுன்னு வர வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். அதே மாதிரி முந்தா நாள் ஆடினாங்க. அதே தான் இன்றைக்கி நமக்கு என்ன கொடுக்குறோன்னா அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டு பி போர்டில் ஜீரோக்கு நாலுங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது. அது போக ப்ளஸ் ஒரு பதினேழு நாளாக பெண்டிங் நம்பராகவும் இருக்குது. அதையும் நம்ம பார்த்து தான் கொடுக்குறோம். அதே மாதிரி தான் இப்போ எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பர் நமக்கு இங்கே எவ்வளோ நாளாக இருக்குது? பதினேழு நாளாக பெண்டிங்கில், பதினாலு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது எட்டாம் நம்பர். அப்போ நாளைக்கு இதை ஆடுற காமிச்சா வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு ட்ராவில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எட்டாம் நம்பர் இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது ஜீரோ எண்பத்தொம்போது. அதுக்கப்புறம் நமக்கு எட்டாம் நம்பர் நம்ம கொடுக்கவே இல்லை, கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே சேம் நம்பர் நாலாம் நம்பரும் நாலாம் நம்பர் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு பதினேழு நாளாக கொடுக்காம நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸு நாளைக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அது ஏழு ஒன்று எட்டு நாலுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்பெஷலாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு பி போர்டு அடுத்தபடி நமக்கு என்ன இருக்குன்னா சி போர்டு ஆறாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன் சி போர்டு ஆறாம் நம்பர் எதிர்பார்க்குறோம்? ஒய் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னா அதுவும் நமக்கு பெண்டிங்கோ பெண்டிங். ஏன்னா ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஒன்பதுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், நல்லா தெரிஞ்சுங்க. ஏன்னா நமக்கு ஏற்கனவே நமக்கு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தான் வந்துச்சு இல்லையா? அப்போ நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்து நமக்கு சி போர்டில் வைக்கிறாங்க அப்படின்னா நமக்கு அறுநூற்றி தொண்ணூற்றொம்பது தான் வரும் இல்லையா? அப்போ அப்படி பார்த்தாலுமே நமக்கு ஆறாம் நம்பர் வந்து நமக்கு எங்கே வரணும்? சி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். இருந்தால் எடுத்துங்க, வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சது நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வந்துச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி எனக்கு என்ன தெரியுமா தோணுது, இதில் வந்து ஏழு எட்டு ஆறு அப்படிங்கிற நம்பர் எழுநூற்றி எண்பத்தி ஆறு, அது எழுநூற்றி எண்பத்தி ஆறுக்கான வாய்ப்புகளும் அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய ஒன்பது நம்பர். ஏன் ஒன்பது நம்பர் கொடுக்குறீங்க? ஒன்பது நம்பர் ஒய் அப்படின்னா திரும்ப எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டு நம்பருமே வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது எட்டாம் நம்பரும் அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இதில் எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக கிடைக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒன்பது நம்பர் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு மறுபடியும் அதே சி போர்டில் உட்காரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே வந்து நமக்கு ஆறு ஆறு ஒன்பது ஆறு ஒன்பது ஒன்பதுன்னு வந்துருச்சு. அப்போ இங்கே வந்து நமக்கு இன்னொரு ஒன்பதாம் நம்பர் வருதுன்னா நமக்கு என்ன வரும்னா ஏழு ஒன்பது ஒன்பது நாலு ஒன்று நாலு இங்கே வந்துருக்கு பாருங்கள். இதே சேம் நம்ம நம்பர் நமக்கு இங்கே சேம் இங்கே ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த நம்பர் கொடுக்குறேன், வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏழு எட்டு ஆறு ஒன்று நாலு ஒன்பது இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஸ்பெஷலாக மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நிறைய அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கன்னா இது வந்து காருண்யாவுடைய ரிசல்ட்டு. காருண்யா உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அப்படி தான் ஆடுவாங்க. மேபி டபுள்ஸ் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம ரெண்டு ரெண்டு நம்பர் சேர்த்து கொடுத்துருக்கோம். கவனம் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்றுன்னு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒன்பது நாலுன்னு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி எட்டு மூணுன்னு கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே தான் எனக்கு அதிகமாக பெண்டிங் இல்லாமல் நமக்கு நாளைக்கு வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம நேற்று கொடுத்ததே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுத்தோம். எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பரும் கண்டி எட்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். எதனாலனா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டுக்கு ஆறுக்கு எட்டு ஆடலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதுக்கு ஒன்பது திரும்ப ஆடலாம். மூணு நம்பர் நமக்கு திரும்ப கொடுத்தாங்க. நாலு நம்பரு அஞ்சு நம்பர் கொடுத்துருக்காங்க. நேற்று சொல்ல மாதிரி அஞ்சு ஒன்பது நம்பர் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு நம்பராவது கண்டிப்பாக ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆனாங்க. எட்டு ஒன்பதுங்க அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக கிடச்சிது. கண்டிப்பாக நாளைக்கு ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கு எதாவது கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஏழு, சரிங்களா, மூணு எட்டு ஒன்பது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் நாளைக்கு. இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவுக்கும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள், ஒரு ரெண்டு மூணு ட்ராவுக்கு மட்டும். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். உங்கள் கணக்கில் வருதுன்னு எடுத்து மேட்ச் பண்ணி பாருங்கள்.